ஒண்ணும் இல்ல, போட்டா போடுங்க, போகலன்னா போங்க, அது ஒண்ணும் இல்லை. நாங்க உங்களை உங்களுக்கு கஷ்டப்படுத்த போறது இல்லை. நாங்க என்னன்னா இந்த இது போராடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் வச்சிருக்கிறது. அதை நாங்க கோயிலுக்கு காலையை நேர்ந்து விடுவான், அது மாதிரி என்னை நேர்ந்து விட்டுருக்குன்னு நினைச்சுக்கிட்டான். இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் ஆகும்னா கொடி பிடிப்பாங்க, சமூக விரோதிகள். நான் தான் சமூக விரோதி. எதை பேசினாலும் அப்படி பேசிட்டாரு, இப்படி திட்டிறாரு, அப்படி பண்ணிடுறாரு. பேச்ச முழுசா கேட்கறது இல்ல. உறுதியாக நாங்க வெல்லுவோம். ஏன்னா இந்த நிலத்திற்கு எங்க அரசியல் தான் தேவைப்படுது. நீங்க ஓட்டு போடுங்க, போடாம போங்க, நான் தனிச்சு தான் போட்டிடுவேன். உங்களை நம்பி நிப்பேன். அவரோட போய் நில்லு, இவரோட போய் நில்லு, சுவரோட கூட போய் நிப்பேன், எவரோடும் நிக்க மாட்டேன். இப்ப நாங்க பேசுறதெல்லாம் எவனும் பேச மாட்டான். அவர் கட்சியில கூட்டணி வச்சுட்டா கூட்டணி கட்சி தலைவர் கோச்சுப்பாரோன்னு நான் பயப்பட மாட்டேன். அவர் ஏதாவது தப்பா எடுத்துக்கிற போறாரு, தப்பா எடுக்கிறாரு, தவளா எடுக்கிறாரு, எனக்கு என்ன அதை பத்தி?